முட்டாளா நீ? முட்டாள்கள் தான் இதுல 30 50 60ன்னு காட்டுது பத்தியா, இதெல்லாம் பார்த்துட்டு 35 கிடைச்சதுன்னு வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்டு, அதாவது ரெண்டு கமாண்டு இதை உடைக்கிற மாதிரி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. நான் இப்போ சமீப காலத்துல ஒரு வீடியோ போட்டேன், என்னுடைய கார் இவ்வளோ மைலேஜ் கொடுக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தேன். அதாவது 31 கிலோமீட்டர் கிட்ட கொடுக்குது சொன்னால் நம்ப கூட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒருத்தர் அதுக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ என்ன கமெண்ட் பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் ஆங்கிலத்தில் போட்டிருக்காரு, நம்ம தமிழ்ல மொழிபெயர்த்து பார்ப்போம். நான் 2 வருடங்களாக 60 கிலோமீட்டருக்கு முன்பாக, அதாவது 60 கிலோமீட்டருக்கு முன்பாக ஆட்டோமேட்டிக் ஓட்டுகிறேன். 60 கிலோமீட்டருக்கு முன்பாகனா எனக்கு புரியல, சரி ஓகே. எனக்கு 16 முதல் 20 கிலோமீட்டர் வரை ரியல் டைம் மைலேஜ் கிடைக்கிறது. ஓகே, இது வரைக்கும் ஓகே தான். அதுக்கு அடுத்தது, என் அனுபவத்தில் MID கிளஸ்டரில் சில குறைபாடுகள் கண்டேன். நீங்கள் ஆரம்பத்தில் தொழிற்சாலை மீட்டமைப்பை செய்தால் அது 40 கிலோமீட்டர் வரை காண்பிக்கப்படும். ஒரு ஸ்மைலி ஃபேஸ். என் உறவினர் அவர்களின் காரில் உறவினர்கள் அவர்களின் காரில் முட்டாள்கள் உடனே மைலேஜ் விருப்பத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். அது 30 முதல் 50 கிலோமீட்டர் வரை காட்டுகிறது. அவர்கள் இந்த விருப்பத்தை தேர்ந்தெடுத்து 35 கிலோமீட்டர் என்று கூறுகிறார் என்று நினைக்கிறேன். உறவினரை சொன்னாரா இல்ல உறவினர் மாதிரி நம்மள சொன்னாரான்றது தெரியல. ஸோ எனிவே, இதை உடைக்கும் வகையில் ஒருவர் கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னு சொன்ன பாத்தீங்களா, அவர் பேர் என்னன்னா, ஏன்னா இவர் பேர் வேணாம், ஏன்னா உங்களை குறை சொல்ற மாதிரி ஆயிடும், அதனால அது வேணாம். ஸோ சுரேஷ்குமார் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, Bangalore to Mysore highway with speed limit 100 kilometre Baleno 30 kilometre mileage கொடுத்தது. யூஸ்வலி ஹைவேல மைலேஜ் அப்படின்றது அரௌண்ட் 24 கிலோமீட்டர் தான் எனக்கு கொடுக்கும். ஸோ எனக்கு இந்த தடவை 30 கிலோமீட்டர் அப்படின்ற மைலேஜ் எனக்கு கொடுத்தது. ஸோ இது பாசிபிள் தான் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல இவர் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். ஓகே, நான் இந்த வீடியோவில் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பேன். ஏன்னா இது ஒரு விளக்கம் கொடுக்கக்கூடிய நம்ம இடத்துல இருக்கோம். Because இதுக்கு எதுக்குமே நமக்கு ப்ராக்டிக்கல் ப்ரூஃப் அப்படின்றது கிடையாது. அப்போ காருக்கு மட்டும் 24 கிலோமீட்டர் சொல்றாங்க, 22 கிலோமீட்டர் சொல்றாங்க, அதுக்கு வந்துட்டு ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கேட்டாலும் தரமாட்டாங்க. சார் இதுக்குள்ள வரும், நீங்க எப்படி ஓட்டுறீங்கன்னா அதை பொறுத்து மைலேஜ் கம்மியாகவும் வரும், அதிகமாக வரும். அப்போ நம்ம ஒஸ்டா கார் ஓட்டும் பொழுது மைலேஜ் கம்மியாக வருதுன்னா அப்ப நம்ம பெஸ்டா கார் ஓட்டும் போது ஏன் அதிகமாக வரக்கூடாது? அதுல என்ன தப்பு? இவர் சொல்றாரு, ஆனா முட்டாள்கள் தான் இதை பார்த்து முடிவு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிடையாதுங்க. ஸோ நான் சொல்றேன், ஸோ இது போல மைலேஜ் அப்படின்றது நம்ம ஓட்டுறவங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும்தான் உங்களுக்கு அந்த காரை பத்தி தெரியாத விஷயமா இருக்கும். நீங்க ரொம்ப வருஷமா கார் வச்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த கார்ல இன்ச் பை இன்ச்சு என்னென்ன நடக்குது, டிரைவிங்ல மைலேஜ்ல இருந்து என்னென்ன நடக்குது, பிரேக்கிங் கண்ட்ரோல்னு எல்லாமே உங்களுக்கு அத்துப்படி ஆயிடும்.
அதனால தயவு செஞ்சு இந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, முட்டாள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. என்னன்னு கிடையாதுங்க, யாரையுமே பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இதுக்கு வந்துட்டு மைலேஜ் டிராப் ஆகிறதுக்கும் அவங்க உறுதி கொடுக்க மாட்டாங்க. சார் நீங்க எப்படி கேவலமா ஓட்டினாலும் 22 கிலோமீட்டர் நாங்கள் ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க ஒரு சேபர் சோன்ல இருக்கணுன்றதுக்காக நீங்க நல்லபடியா கார் ஓட்டினீங்கன்னா 22 கிலோமீட்டர் வரைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க எடுத்த உடனே 30 கிலோமீட்டர் வரும் அப்படின்னு சொல்லிட்டா, ஒருவேளை இங்க மைலேஜ் வரல அப்படின்ற பட்சத்துல, இன்னும் பர்ஃபெக்டா ஒருத்தர் கார் ஓட்டல அப்படின்ற பட்சத்துல மைலேஜ் டிராப் ஆகும். அப்போ அந்த இடத்துல கேள்வி கேட்க மாட்டாங்க, இவங்க பொய் சொல்லி கார் சேல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ இவங்க சொன்னதை விட தான் அதிகமாக வரும். நீங்க எல்லா இடத்துல பாத்தீங்கன்னா சொன்னதை விட அதிகமாக தான் வரும். எதுலையுமே சொன்னதை விட கம்மியாலாம் மைலேஜ் வரவே வராது. கண்டிப்பா அதை நீங்க நோட் பண்ணி பாருங்க. ஸோ ரொம்ப வருஷமா கார் ஓட்டுறேன்னு சொல்றாரு, 2 வருஷமா ஓட்டிட்டு இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப ஆக மொத்தம் நான் வாங்கினதுக்கும் கொஞ்சம் முன்னாடி அவர் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப இவர் போய் பார்க்கணும். ஸோ செக் பண்ணி பாருங்க, நீங்களே பாருங்களேன். இந்த மாதிரி கிடையவே கிடையாது. அப்புறம் இவர் வந்து 30 கிலோமீட்டர் மைலேஜ் அப்படின்றது, ஸோ இதுக்கு ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் எப்படி டிரைவிங் ஸ்கில்ஸ் கரெக்டாக ஓட்டுறீங்களோ உங்களுக்கு மைலேஜ் அப்படின்றது பக்காவாக கிடைக்கும். ஏங்க, நான் ஒரு காரை வச்சு வெறும் பல இறக்கமான ஒரு ஏரியாவில் போயிட்டு நான் என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணிட்டு வெறும் காரை நியூட்ரல் பண்ணிட்டு வெறும் காரை வந்து டோப் பண்ணுற மாதிரி மட்டுமே நான் கொண்டு போகிறேன். இல்லை வந்துட்டு நான் என் காரை வந்து ஏதாவது ஒரு வண்டியில் டோப் பண்ணி கட்டிட்டு நான் பெட்ரோல் ஃபுல் டேங்க் வச்சு நான் என்ன பண்ணுறேன்னா டோப் பண்ணி அவங்க பின்னாடியே போகிறேன், வீல் மட்டும்தான் சுற்றுது. அப்போ வந்துட்டு எனக்கு மைலேஜ் 100 கூட கிடைக்குமே, 100 கூட எனக்கு மைலேஜ் கிடைக்குமே. யார் சொன்னா? ஒரு ப்ராக்டிக்கலாக நம்ம வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டீசெண்டாக சொன்னோம்னா நீங்க சொல்ற 50 கிலோமீட்டர் கூட அதில் வருமே, ஒரு லிட்டருக்கு 50 கிலோமீட்டர் கூட வருமே. ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். Because அங்கே வீல் சுத்துறதுக்கு காசு கிடையாது, ஃபியூல் தேவையில்லை. அந்த வீலை சுத்த வைக்கிறதுக்கு இன்ஜின் இருக்கு, அந்த இன்ஜினுக்கு ஃபியூல் தேவை. அந்த இன்ஜின் என்னென்ன வேலை பண்ணுது? ஏசியை ஓட வைக்குது. அப்ப ஏசி ஓடாம வண்டி ஓட்டினா மைலேஜ் கண்டிப்பா அதிகமாக வரும். அப்ப இதெல்லாம் என்ன சொல்றது? அப்ப ஏசி போடாம நம்ம வண்டி ஓட்டும் போது மைலேஜ் அதிகமாக வரும். ஏசி போட்டு ஓட்டும் போது ஆப்வியஸா அந்த இடத்துல கம்மியா வரும். இதுவே ஹைவேஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமா வரும். ஏசி போட்டு ஓட்டினாலும் உங்களுக்கு மைலேஜ் அப்படின்றது வழக்கம் போல ஓட்டுற மாதிரி தான் வரும். காரை பொறுத்த வரைக்கும் இதுதான் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. மைலேஜ் எனக்கு ஒரு டைம் அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன், எனக்கு ஒரு டைம் மைலேஜ் நல்ல சூப்பராக வந்துச்சு. ஸ்டார்டிங் டைம்ல எனக்கு ரொம்ப ஒஸ்ட்டாக வந்துச்சு, 13 14 இந்த ரேஞ்சிலலாம் கொடுத்துட்டு இருந்தது மைலேஜ். அதுக்கப்புறம் தேர்ட் சர்வீஸ் முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு மைலேஜ் அப்படின்றது அப்பாக ஆரம்பிச்சுது, அதாவது மைலேஜ் அதிகமாக வர ஆரம்பிச்சுது அப்படின்றத நான் தெளிவாக அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறமும் எனக்கு ஒரு டைம் நான் ராமேஸ்வரம் போகும்பொழுது எனக்கு கிட்டத்தட்ட அது 31 கிலோமீட்டர் கிட்ட எனக்கு தொட்டுச்சு, எனக்கு மைலேஜ் கொடுத்தது அப்படின்றத சொன்னேன். நான் கிலோமீட்டர் இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் தான் வண்டி ஓட்டுவேன் அப்படின்றதையும் நான் அதில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். அதே போல ஸோ இப்போ ரீசெண்டாக நான் வந்துட்டு திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தேன். திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரும்பொழுது எனக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 26 7 இந்த ஒரு கிலோமீட்டருக்குள்ளே கொடுத்தது, 25 இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துட்டு குறைஞ்சி ஏறி குறைஞ்சி ஏறி கொடுத்தது. போகக்குள்ள 27 கொடுத்தது, வரக்குள்ள 25 24 இந்த மாதிரி தான் கொடுத்தது அப்படின்றத சொல்லியிருப்பேன். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இது நான் அந்த வீடியோவில் தெளிவாக குறிப்பிட்டிருப்பேன். இப்போ ரீசெண்டாக நேற்று கார் எடுத்துகிட்டு போனேன். இங்கேருந்து கோவளத்தில் போயிட்டு யூட்டன் போட்டு வந்தேன். கோவளம் சரி மழை வருதுன்னு சொல்கிறாங்க, போய் பார்த்துக்கலாம்னு யூட்டன் போட்டு வந்தேன். அந்த யூட்டன் போட்டு வந்ததுக்கு எவ்வளோ தெரியுமா எனக்கு மைலேஜ் ஆச்சு, ட்ராப் ஆச்சு, 2 கூட குறைஞ்சதுங்க.
யூஸ்வலாக 2 கோடில் நான் கிட்டத்தட்ட வந்து 100 கிலோமீட்டர் அப்படின்றது போவேன். எனக்கு 2 கோடு குறைஞ்சிருச்சு. அப்போது அது வெறும் வந்துட்டு 10 கிலோமீட்டர் தான் கொடுத்துருக்குது போல. எல்லாமே மாற்றம் இருக்க தான் செய்யும். நீங்கள் ஏன் நீங்கள் இது பண்ணி இது ஃபிக்ஸ் ஆகும் அப்படி ஏன் யோசிக்கிறீங்க? அந்த மாதிரி யோசிக்காதீங்க. இது ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறேன், எனக்கு நடந்திருக்கிற விஷயத்த சொல்கிறேன். அப்போ இந்த காரில் இப்படி ஓட்டினா மைலேஜ் அதிகமாக வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன் நான். அப்போ இந்த அளவுக்கு ஓட்டும் பொழுது இதே 31 கிலோமீட்டர் வருமானு கேட்டால் எனக்கே வரல. எனக்கே கிடையாது. ஆல்ரெடி எனக்கு ஒரு தடவை 31 கிலோமீட்டர் வந்துச்சுல, அதே மாதிரி எனக்கே மறுபடியும் அந்த 31 கிலோமீட்டர் வரல. அதுக்கு நான் திரும்ப ராமேஸ்வரம் போகணும்னு நினைக்கிறேன். நான் போவேன், என்னுடைய அருள் இருந்தால் அங்கேயும் நான் கிளம்புவேன் நான் மறுபடியும். ஓகே கைஸ், அது இன்னொரு தடவை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் ரொம்ப தெளிவாக ஒரு, அதாவது இந்த மைலேஜ் டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மெஷின் இருக்குது. அந்த மெஷினை வச்சு கூட ஃபியூல் ஃபில் பண்ணிக்கிட்டு அதை டிரைவிங்கில் ஒரு டிரைவிங் அப்படின்றதும் ஒரு 100 கிலோமீட்டர் அப்படின்றதும் வெறும் இது போடாமல், அதாவது ஏசி போடாமல் டிரைவ் பண்ணி அதில் எவ்வளோ மைலேஜ் வரப்போகுது, அதுக்கு அடுத்தது இன்னொரு 100 கிலோமீட்டர் அப்படின்றது ஏசியை போட்டு கண்ணாடியெல்லாம் ஏற்றி விட்டுட்டு அதில் எவ்வளோ மைலேஜ் வருது, இன்னொரு இதில் கண்ணாடியெல்லாம் திறந்து வச்சு ஏசியும் போட்டு வச்சா எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது, இப்படி வந்துட்டு கொஞ்சம் வில்லங்கமான டெஸ்ட்லாம் பண்ணலான் இருக்கிறேன். அதெல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சே இருங்க. அதெல்லாம் வீடியோ பண்ணணும் அப்படின்னா எனக்கு காசு வேணும். இப்போதைக்கு ஃபினான்ஷியல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இருக்குது, ஆனால் கம்மியாக தான் இருக்குது. பெட்ரோல் 100 கிலோமீட்டர் போய் பெட்ரோல் அடித்து அதில் ஒரு 10 லிட்டர் போச்சுனால வந்துட்டு 1000 ரூபாய் ஆச்சு, 2000 ஆச்சு, இந்த மாதிரி வந்துட்டு மாறும். ஸோ அதனால் காசு வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ போடுறேன். கூடிய சீக்கிரம் ஒரு 2-3 மாதத்தில் அந்த வீடியோ அப்படின்றது வந்துடும். அப்புறம் அந்த மிஷின் தான் ரேட் அதிகம். அந்த மிஷின் யார்கிட்ட இருக்குன்னு போய் பார்க்கணும், செக் பண்ணணும், அதெல்லாம் பார்த்து நான் ஒரு வீடியோ பண்ணணும். அதை கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்காக கொண்டு வந்து கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். ஸோ நாளை வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.